எத்தனையோ அநியாயக்காரர்கள் நாம் வாழும் இந்த யுகத்திலே வாழ்கிறார்கள். அந்த வாழக்கூடிய அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் படிப்பினையாக அன்றே பாடம் புகட்டி விட்டான். அன்பானவர்களே, இந்த பூமியிலே வாழ்ந்த ஒரு கொடியவன் தான் எல்லாருக்கும் தெரியும், ஃபிரௌன். கண்ணியத்துக்குரியவர்களே, ஃபிரௌன் என்றதிருக்கே, இது பொதுவாக எகிப்தில் இருந்த அந்த மன்னர்கள் எல்லாருக்கும் ஃபிரௌன் என்று சொல்றது அந்த சக்கரவர்த்தி என்ற அந்த உயர்ந்த அந்தஸ்திலே உள்ள அரசர்களுக்கு சொல்லக்கூடிய பெயர் தான் ஃபிரௌன். அந்த காலத்துல பொதுவாக இருந்த எல்லா சக்கரவர்த்திகளுக்கும் பாவிக்கப்பட்ட பெயர் ஃபிரௌன். ஆனால் குர்ஆனிலே சொல்லக்கூடிய ஃபிரௌனுடைய உண்மையான பெயர் வலீத் பின் மிஸ்அப். அவனும் அவனும் ஃபலக் நாட்டிலிருந்து நாடோடியாக சுத்தி திரிந்து கொண்டிருந்து அவனும் என்ன செஞ்சான், எகிப்துக்கு வந்து சேர்ந்தான். எகிப்துக்கு வந்து எகிப்துடைய அந்த ஃபிரௌனுடைய அரச மாளிகையிலே அந்த சிம்மாசனத்திலே இருந்த அரசனுடைய வேலையாளாக போயிட்டு சேர்ந்தான். சேர்ந்த இவன் அந்த அரசன் மரணிச்சதுக்கு பின்னால சூழ்ச்சி செஞ்சு பல தந்திரங்களை செய்து அந்த அரச இடத்தை பிடித்து கொண்டவன் தான் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஃபிரௌன். அன்பானவர்களே, இந்த ஃபிரௌன் நிறையவே பூமியில அநியாயம் செய்து கொண்டிருந்தான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், யுகத்திலூன அப்னாஅக்கும் வயஸ்தஹியூன நிசாஅக்கும். இவனுக்கு ஒரு சாஸ்திரக்காரன் சொல்லிட்டான், பனு இஸ்ரவேலர்கள்ல பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை நபியாக வந்து உன்னுடைய அரச சபையை பிடித்து உன்னை கொன்று விடுவான் என்று சொன்னதுக்கு பின்னால இவன் உயிருக்கு பயந்து இவன் செய்த வேலை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், பிறந்த குழந்தைகள் எல்லாம் ஆண் குழந்தைகள் எல்லாத்தையும் கொண்டு போட்டான். பெருமொரு அநியாயம் செஞ்சான். பெண்களை மட்டும் விட்டான். சும்மா விடல்ல, விட்ட பெண்களுக்கு அநியாயம் அட்டூழியம் செஞ்சான். அன்பானவர்களே, அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கௌமுக்கு அந்த காலத்திலே சுதந்திரமாக சுதந்திரமாக அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்ற முடியாத அளவுக்கு அவன் அநியாயம் செஞ்சான். நாங்க பார்க்கிறோம் தானே, இன்றைக்கு பள்ளிகள் உடைக்கிறது, பள்ளிகள் மூடப்படுறது, பள்ளிகளை மூடுறதுக்குண்டான முயற்சி செய்யறது, பள்ளிகளை பார்க்கக்குள்ள எரிச்சல் வாரது. இது இன்றைக்குள்ள ஒன்றல்ல, அன்றைக்கே ஃபிரௌன் எரிச்சல் கொண்டான். இந்த பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கௌம் மஸ்ஜிதுகளுக்கு போகக்கூடிய நேரத்தில் எரிச்சல் கொண்டு அநியாயம் செய்தான். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வஜஅலூ புயூதகும் கிப்லத்தன் வஅகீமுஸ் ஸலாஹ். எந்த அளவுக்கு இந்த அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னான், உங்களுடைய வீடுகளையே நீங்க கிப்லாவாக மாற்றி தொழுது கொள்ளுங்க என்று சொல்லும் அளவுக்கு அவர்கள் வெளியிலே வந்து தைரியமாக அல்லாஹுவை வணங்குவதற்கு பயந்தார்கள். அந்த அளவுக்கு அவன் அநியாயம் செய்து கொண்டிருந்தான். அன்பான பெரியவர்களே, சகோதரர்களே, சரி, அநியாயக்காரர்கள் அன்று தொட்டு இன்று வரைக்கும் பூமியில இருக்கிறாங்க. அன்று வரை அன்று தொட்டு இன்று வரைக்கும் அநியாயங்கள் சமூகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கு. நாங்க யோசிக்கப்படாது, சரி இது ஃபிரௌன் செஞ்ச அநியாயம், அப்ப நாங்களும் அநியாயம் செய்யறோம் தானே, எங்கட அநியாயங்களுக்கு ஒன்றும் இல்லையா? அன்பானவர்களே, அநியாயம் என்று அது யாரு எப்படி செஞ்சாலும் சரி, நான் என்ன அநியாயம் என்று விரிவாக பேசல. ஏனென்றால் இன்றைக்கு எதையாவது ஒன்றை பேசினோன்னே அது எங்களுக்குத்தான் சொல்லப்பட்டதாக எண்ணிக்கொள்ளுவாங்க. அதனால அநியாயங்கள் எவ்வளவோ சமூகத்துல என்னால நடக்கும், என்னால. அன்பானவர்களே, இவ்வாறு அநியாயம் செய்கிறவர்கள் பயந்து கொள்ளணும், பயந்து கொள்ளணும். நாங்க செய்யற அநியாயங்கள் எல்லாம், நாங்க பிடிச்சிருக்கிற காணி, நாங்க அபகரிச்சிருக்கிற சொத்து, நாங்க நோகடிச்சிருக்கக்கூடிய மனங்கள், நாங்க வேதனைப்படுத்தி இருக்கக்கூடிய தாய் தந்தையுடைய உள்ளங்கள், நாங்க செய்யக்கூடிய அத்தனை அநியாயங்களும் அத்தனை அநியாயங்களும் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துல்மு துல்மாத்து யௌமல் கியாமா, செய்யக்கூடிய அநியாயங்கள் அத்தனையும் அத்தனையும் இருளாக இருளாக கியாமத்துடைய நாளையிலே வந்து சூழ்ந்து கொள்ளும். கபூரிலே வெளிச்சம் இருக்காது அநியாயம் செஞ்சிட்டு போனா, மஹ்ஷரிலே வெளிச்சம் இருக்காது அநியாயம் செய்துட்டு போனா, சிராத்திலே வெளிச்சத்தை அடைந்து கொள்ள முடியாது அநியாயத்தோடு அநியாயம் செய்துட்டு மௌத்தா போனால்.
அநியாயங்கள் எல்லாம் இருளாக வந்து சூழ்ந்து கொள்ளும். கியாமத்துடைய நாளையிலே கபூரிலே தப்ப முடியாது, சிராத்தை கடக்க முடியாது, மஹ்ஷரிலே தத்தளிக்க வேண்டும். அநியாயம் அந்த அளவுக்கு பயங்கரமானது. அன்பானவர்களே, அநியாயம் செய்தவர்களுக்கு, ஃபிரௌன் தொட்டு இன்று வரைக்கும் அநியாயம் செய்தவர்களுக்கு சுன்னத்துல்லாஹி ஃபில் அருள், அல்லாஹுடைய ஒரு வழிமுறை இருக்கு இந்த பூமியில, அதை அவன் நிலைநாட்டுவான். எதற்கும் அல்லாஹுடைய ஒரு வழிமுறை இருக்கு இந்த பூமியில, அல்லாஹுடைய சுன்னத் ஒன்று இருக்கு, எல்லாத்துக்கும் அல்லாஹுடைய ஒரு சுன்னத் இருக்கு. அதை நிச்சயம் அல்லாஹ் வழிநடத்துவான், அதை நிச்சயம் அல்லாஹ் நடாத்துவான். அன்பானவர்களே, பாருங்க, ஃபிரௌனுடைய விஷயத்துல அல்லாஹுடைய வழிமுறையை பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்றான், இத்ஹப் இலா ஃபிர்அவுன இன்னஹு தகா. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்க போங்க ஃபிரௌன்ட்ட போங்க, அவன் வரம்பு மீறி அநியாயம் செஞ்சு கொண்டிருக்கிறான். பெய்த்து நீங்க முதலாவது ஞாபகம் ஊட்டுங்க, எச்சரிக்கை செய்யுங்க, சொல்லுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ், ஏண்ட நாவு கொஞ்சம் கொன்னல் யா அல்லாஹ், எனக்கு சரியாக பேசலா யா அல்லாஹ், ஏழுமாக இருந்தா ஏண்ட சகோதரன் ஹாரூனையும் அனுப்பு யா அல்லாஹ், நாங்க ரெண்டு பேரும் போய்த்து பேசுறோம். அல்லாஹ் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையோ நபியாக அனுப்பி ஃபிரௌனிடத்துல, யார் இது யார் இது வெறுமனே நிறைய வணக்கங்களை செய்து கொண்டு ஒரு தவறு செய்த மனிதன் அல்ல, அன ரப்புகுமுல் அஅலா, இந்த பூமியுடைய ரப்பு என்று வாதாடினவன். எவ்வளவு கோபம் வந்திருக்கும் அல்லாஹ்க்கு, நான் தான் அல்லாஹ் என்று சொன்னவன். அல்லாஹ் சொல்றான், மூசாவே அலைஹிஸ்ஸலாம் ஹாரூனே ரெண்டு பேரும் போய்த்து பேசுங்க. பேசுற முறையையும் சொல்லி கொடுத்து அனுப்புறான். இன்றைக்கு சமூகத்துல அநியாயக்காரர்கள் இருந்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த அநியாயங்கள் விடுபடுதில்லை. அத கையாள்ற முறை எனக்கும் உங்களுக்கும் தெரியாம இருக்கு. அதை எப்படி பேசணும்ன்ற முறை எனக்கும் உங்களுக்கும் தெரியாம இருக்கு. ஒரு அநியாயக்காரனை கண்டா நாங்க நினைக்கிறோம், நாங்க பேசுற பேச்சில நாங்க கொடுக்கிற பயான்ல அவன் உடனே நபியாகிறனும். நடக்காது, நடக்காது. காலம் போகும், நேரம் எடுக்கும். அல்லாஹ் சொல்றான், சரி நீங்க போங்க. ஃபகூலா லஹு கௌலல் லையினல் லஅல்லஹு யததக்கரு அவ் யக்ஷா.
அல்லாஹ் சொல்லி அனுப்புறான், நீங்க ரெண்டு பேரும் பெய்த்து இந்த அநியாயக்காரனிடத்துல நளினமாக கையாளுங்க, நளினமாக பேசுங்க. இப்படி பேசுறதுனால ரெண்டு நலவு நடக்கும். நீங்க இப்படி பேசுறதுனால எல்லாருக்கும் உள்ள பாடம் இதுதான். குடும்பத்துல, ஊர்ல, தெரிந்த சமூகத்துல ஒரு அநியாயக்காரர் இருக்கிறாரா, இவரை நல்வழிக்கு எடுக்கணுமா, நாங்க முதலாவது கையாளணும் அவரை நளினமாக ஹேண்டில் பண்றதுக்கு, சாஃப்டாக ஹேண்டில் பண்றதுக்கு. இப்ப அல்லாஹ் சொல்றான், நளினமாக போய்த்து பேசுங்க, கதைங்க, முறையா அழகா நடந்து கொள்ளுங்க. அப்படி நடந்து கொண்டா ரெண்டு நடக்கும். அவு யததக்கரு அவு யக்ஷா. முதலாவது அல்லாஹ் சொல்றான், அவன் நல்லுணர்வு பெறலாம், ஒரு நல்ல உணர்வு வரும். முதலாவது, அடே நான் அநியாயம் செஞ்சிட்டேனே, நான் சொல்லி இருக்கப்படாதே, நான் மூசாவுடைய ரப்புக்கு இப்படியெல்லாம் பேசி இருக்கப்படாதே, ஒரு நல்லுணர்வு வரும். இல்லையா ஓ யக்ஷா, ஒரு அச்சம் வரும், ஒரு பயம் வரும். சொன்னார்களே, நான் திருந்தாட்டி பட்டுருவேனா, நான் திருந்தாட்டி அழிஞ்சிருவேனா, நான் திருந்தாட்டி இல்லாம போய்த்திருவேனா, நான் திருந்தாட்டி அல்லாஹ்வுடைய சோதனை வருமா? ஓ யக்ஷா, அல்லாஹ் அச்சத்தை உண்டு பண்ணுவான், பயம் வரும். அன்பானவர்களே, சரி, இவனிடத்துல வைத்து இவ்வளவு நளீனமா பேசினத்துக்கு பின்னாலேயும் நளீனமா பேசினத்துக்கு பின்னாலேயும் அவன்ட வீம்பு போகல, வீம்பு போகல. அவன்ட மந்திரி சபையில இருந்தாரு ஒருவர், ஹாமான். யா ஹாமானு அலத்தீனி ஃபஜ்அல் லீ சர்ஹல் லஅல்லி அத்தலிஉ இலா இலாஹி மூசா வ இன்னி லஅலுன்னுஹு மினல் காதிபீன். அந்த மந்திரி சபையில இருந்த ஹாமானை கூப்பிட்டு சொன்னான், ஹாமானே, நீ ஒரு கோபுரத்தை கட்டு, அந்த கோபுரத்துக்கு மேலால நான் ஏறி எட்டி பார்க்கணும் மூசாவுடைய ரப்ப. அவ்வளவு சொல்லியும் கேலி பண்ணினான், கிண்டல் அடிச்சான். இவர் பொய் சொல்றாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் பொய் சொல்றாரு, அல் மூசாவுடைய ரப்ப நான் எட்டி பார்க்கணும் என்று கிண்டல் அடிச்சாரு. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். சரி, இதுக்கு பின்னால மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் ரப்பிடத்துல கையேந்துறாங்க, யா அல்லாஹ் இவனால ஏலா போதும், இவனை அழிச்சு போற்று யா அல்லாஹ், இவனுக்கு நீ பெரிய சொத்தை கொடுத்திருந்தான் அல்லாஹ். எந்த அளவுக்குண்டா அண்டு அவன் வாழ்ந்த அந்த எகிப்துல ஒரு சுரங்கம் இருந்துச்சு. அந்த சுரங்கத்துக்குள்ள பொறுமதியான ஐட்டங்கள் தான் எல்லாம், முத்துகளும் வைரங்களும் தங்கங்களும் மரகதங்களும் இவ்வாறு பொறுமதியான வஸ்துக்கள் எல்லாமே அந்த அளவுக்கு சொத்தை கொடுத்திருந்தான். இவங்க துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் இவன் இந்த சொத்தெல்லாம் வச்சு கொண்டு உனக்கு துரோகம் செய்றான், யா அல்லாஹ் இந்த சொத்தெல்லாம் அழிச்சு போற்று. தஃப்சீர்ல பதிவு செய்றாங்க, அந்த கல்லுகள் எல்லாம் இரும்புகளாக மாறினதாக, அந்த கல்லுகள் எல்லாம் அறுத்தமற்ற கற்களாக மாறியதாக சரித்திரத்திலே பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. சரி, இவன் கடைசி கட்டம் வருது. துவா கேட்டுட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், உங்களோட ரெண்டு பேர்த்தோட துவாவையும் நான் கபூல் செஞ்சிட்டேன், இவன் அழிக்க போறேன். இப்ப அவன்கிட்ட பட கூட, ஆயுதம் பலம் கூட, ஆள் பலம் கூட. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்துல ஆட்கள் குறவு, கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க அவங்களோட சமூகத்துல, ஒன்றுமே யுத்தத்துக்குண்டான ஏற்பாடு இல்லை. இப்ப இவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் பனு இஸ்ரவேலர்களையும் பூண்டோடு அழிக்கணும்னு முடிவு செஞ்சு யுத்தத்துக்கு தயார் அதாவது செய்து விரட்டி கொண்டு வாரான் அழிச்சு போடுறதுக்காக. இப்பதான் எங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் நடக்குது. முன்னால கடல் குறுக்கிடுது, பின்னால இவன் பட அப்படியே விரட்டி கொண்டு வருது. இப்ப அந்த பனு இஸ்ரவேலர்கள் இருந்த சில ஈமான்தாரிகளும் கூட சொன்னாங்க, இன்னா லமுதுரகூன், நாங்க ஃபிரௌன்ட்ட மாட்டிக்கொண்டோம், ஃபிரௌன்ட்ட மாட்டிக்கொண்டோம். ஏன்டா பின்னால ஃபிரௌனுடைய பட்டாளம் அப்படியே விரட்டி கொண்டு வருது, முன்னால போறதுக்கு இடம் இல்ல, போனால் கடல்ல தாண்டு மௌத்தாகணும். இப்ப சொல்றாங்க இன்னா லமுதுரகூன், நாங்க ஃபிரௌன்ட்ட மாட்டிக்கொண்டோம். கால மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன், அப்படி அல்ல, அப்படி அல்ல, ஏண்ட ரப்பு எங்களோட இருக்கிறான், எங்களுக்கு எங்களுடைய ரப்பு வழிய காட்டுவான். ஈமானுடைய வார்த்தை அந்த நேரத்தில் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பேசினாங்க. அதுக்கு பின்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அனிதுரிப் பிஅஸாக்கல் பஹர், மூசாவே உங்களுடைய கையிலே இருக்கக்கூடிய ஆசாவை அந்த கடலிலே அடிங்க. அடிச்ச நேரத்தில் அந்த கடல் பனிரெண்டு பாதைகளாக மிகவும் ஒரு மலை குன்றுகளை போன்று பனிரெண்டு வழிகளை திறந்து கொடுத்தது. அவர்களுடைய கூட்டம் அந்த பனிரெண்டு வழியாக சென்றார்கள். அதுக்கு பின்னால ஃபிரௌனும் நினைச்சான், அந்த வழியில நாங்க போனா தப்பிக்கொள்ள ஏழும் என்று ஃபிரௌனும் வந்தான். நடு கடலுக்கு வந்த உடன் இவ்வளவு நாள் செய்த அனைத்து சூழ்ச்சிகளுக்கும் அனைத்து அநியாயங்களுக்கும் அவன் காட்டிய பெருமைகளுக்கும் அவன் ரப்போடு போட்ட போட்டிகளுக்கும் அல்லாஹ் அன்று நடு கடலிலே ஃபிரௌனை பிடித்தான். சுபஹானல்லாஹ், குர்ஆன் சான்று பகருது, கழுத்து வரைக்கும் தண்ணியிலே தாண்டான். அப்ப கத்தினான், அப்ப கத்தினான், மூசாவுடைய ரப்பை ஏற்றுக்கொள்றேன், ஏற்றுக்கொள்றேன். அல்லாஹ் சொன்னான், டைம் முடிஞ்சிட்டு, டைம் முடிஞ்சிட்டு. அல்லாஹ் அழிச்சு போட்டு சொன்னான், ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன மின் கல்ஃப் மின் கல்ஃபிக ஆயா. உன்னுடைய உன்னுடைய உடம்பை நான் பாதுகாப்பேன், பின்னால வரக்கூடிய அநியாயக்காரர்களுக்கு இது ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும் என்பதற்காக. அன்பானவர்களே, அவ்வளவு பெரிய கொடியவனுடைய உடம்பை அல்லாஹ் இன்றும் பாதுகாத்து வச்சிருக்கிறானா இல்லை?